அன்பு ஆனந்தியை கார்மெண்ட்ஸில் போய் பார்க்குறாரு. ஆனால் கார்மெண்ட்ஸில் ஆனந்தி இல்லை. இவ எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவையும் சௌந்தர்யாவையும் கூப்பிட்டு ஆனந்தியை பார்த்தீங்களா, ஆனந்தி வந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க ஆனந்தி இங்கே வரலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு உடனே நான் ஹாஸ்டலுக்கு போனேன், அங்கே இருக்க செக்யூரிட்டி அவள் கார்மெண்ட்ஸுக்கு தான் போனா அப்படின்னு சொன்னாங்களே, அப்போ அவள் இங்கே வரலையா? இங்கே வரலன்னா அவள் எங்கே போயிருப்பா? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றா, அவள் எங்கே போனாலும் தெரியல. நான் வரேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் நான் வர்றதுக்கு முன்னாடியே கிளம்பி போயிருக்கா. அவளுக்கு என்னதான் ஆச்சு, என்ன பிரச்சனை? நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ரிப்போர்ட் பார்த்ததுலேருந்து அவள் சரியாக என்கிட்ட பேசவும் இல்லை, என்ன நடந்ததுன்னு சொல்லவும் இல்லை. அப்படி அந்த ரிப்போர்ட்டில் என்னதான் இருக்குது, ஆனந்திக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே புலம்புறாரு அன்பு. முத்து அவரை சமாதானப்படுத்துறாரு. ஆனந்தி எங்கே போயிருக்க போறா, எங்கேயும் போயிருக்க மாட்டா, வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு. மகேஷோட அம்மா மித்ரா மகேஷை லவ் பண்ணுறா அப்படிங்கிற விஷயத்த மகேஷோட அப்பா கிட்ட சொல்கிறாரு. உடனே அவர் இது எப்போல இருந்து நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே மித்ரா அங்கே வந்து, நான் சின்ன வயசுலேருந்தே மகேஷை லவ் பண்ணுறேன் அங்கிள், ஆனால் உங்கள் யாருக்கும் தான் அது புரிய மாட்டேது, மகேஷுக்கு கூட இது புரிய மாட்டேங்குது, எனக்கு மகேஷ் வேணும் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க மித்ரா. இதுக்கு மகேஷ் ஒத்துக்கணுமே, மகேஷ் ஒத்துக்காம என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு மகேஷோட அப்பா. ஆனந்தி மறுபடியும் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், நாம் நிஜமாலுமே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கோமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலான்னு வேற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க. அங்கே இருக்க நர்ஸு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனந்தி ரொம்பவே கூனி குறுகி நின்று இல்லைன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க நர்ஸு ஆனந்தியை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி வைமா, நான் உன்னை கூப்பிட்றேன் அப்படின்னு அலட்சியமாக சொல்லிட்டு போகிறாங்க. ஆனந்தி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஃபார்மை வாங்கிட்டு போயிட்டு உட்கார்றாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு லேடியை கூட்டிக்கிட்டு வார்டன் வராங்க. ஆனந்தியை பார்ப்பாங்களா? ஆனந்தி வார்டனை பார்த்தா என்ன பண்ண போகிறாங்க, எப்படி சமாளிக்க போகிறாங்க? பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத.